ஆனால் சொல்லும்போது நான் என்ன சொல்கிறேன், நான் கடவுள் வந்திருக்குது என் மேலன்னு சொல்கிறேன். எப்பவுமே கடவுள் என் மேலே வரவே வர, பேய் ஒன்றா என் மேலே வந்துடும். கடவுள் மனித மேலே வராது. க கடவுள் ஆட்டம் பாட்டத்தில் கிடையாது. கடவுள் அமைதியில் இருக்குது. அந்த அமைதியை தேடுறவனுக்கு மட்டும்தான் கடவுள் தெரியும். ஆரவாரத்திலையும் அமக்களத்தையும் ஆட்டத்திலையும் கடவுள் தாக்கவே முடியாது. ஏமாத்துறான்னு தெரிஞ்சுக்கணும் பார்த்த உடனே.
அப்ப குறி சொல்வது, பரிகாரம் செய்வதெல்லாம்
ஏமாத்தல் சாமி, பகிரங்கமா சொல்லிக்கிறேன் நான்.
ஷாபாஷ் ஷாபாஷ் ஷாபாஷ்.
ஃபுல்லா ஏமாத்தல், உன் சாஸ்திரமே பொய் எண்ணிக்கிறேன்.
ம் அருமை அருமை. ஆ ம் ம்
ஏன்னா ஒரு மனிதன் இப்போ நீ உங்களை கூட பிறந்தவங்க எத்தனை பேர்?
அஞ்சு பேர்
அஞ்சு பேர். என்னென்ன போஸ்டிங்ல இருக்கிறாங்க?
எல்லாம் செத்து போயிட்டாங்க,
நீங்க மட்டும் ஏங்க இருக்கிறீங்க?
தெரியல.
இதாங்க விதி. இதுக்கு பேர் தான் விதின்றது.
ஆ ஆ ம்
இறைவன் உங்களை இந்த உலகத்துக்கு இருந்து உங்க செயல்கள் தேவைன்னு வச்சுக்கிறான். என் கூட எட்டு பேர் பிறந்தாங்க, யாரும் இல்லை, நான் ஒண்டி தான் இருக்கிறேன்.
ம்
எங்க அண்ணனா இருந்தார், தம்பியா இருந்தாரு, நான் மட்டுங்கிறேன். ஏன்? எனக்கு சம்சாரம், பொல்ல, பொண்டாட்டி எல்லாம் இருக்குது, அதோட வாழலாம். பென்ஷன் ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வந்து வாழலாம். அது இல்லை வாழ்க்கை. நீ பிறந்ததுக்கு இந்த பூமியில என்ன அடையாளம்? எதையாவது ஒண்ணு செய்துட்டு போகணும். இந்த உலகத்தை உன்னால திருத்திட முடியாது. ஒரு பத்து பேரை திருத்த முடியாதா? அது போதாதா உனக்கு?
ஒருத்தனை ஒருத்தனை திருத்தினா போதுமே.
அது போதுமே.
ம்
அந்த ஒருத்தன் பத்து பேரை திருத்துவானே நாளைக்கு நீ உன்னுடைய மறைவுக்கு அப்புறம்.
ம்
அதை தான் நம்ம செய்யறோம். அதனால இந்த சாஸ்திரமே போய் உன் விதி மட்டும்தான் மெய், உன் மதி மட்டும்தான் மெய். விதியும் மதியும் தான் இந்த உலகத்தினுடைய வாழ்வு.
ம்
சாஸ்திரமோ சம்பிரதாயமோ சாங்கியமோ கிடையாது.
ஷபாஷ் ஷபாஷ்.
எது உங்களுக்கு விதிக்கப்பட்டது, போன பிறவியில நீங்க என்ன பாராப்பல நன்மை செய்தீங்க அதுக்கேற்ற வாழ்வு உங்களுக்கு.
ம்
போன பிறவியில தீமை செய்தீங்க அதுக்கேற்ற வாழ்வு இந்த பிறவியில.
சிலர் விதி என்கிறார்கள், சிலர் அந்த விதியை இயற்கை என்கிறார்கள். ரெண்டும் ஒரே அர்த்தம், ஒன்று தான் ஒன்று தான்.
இயற்கையும் விதியும் ஒண்ணு தானுங்க.
அதுதான் சொல்ல வர்றேன்.
இப்போ ஒருத்தர் இறந்துட்டாரு, இயற்கை ஏத்திட்டாருங்க அப்படின்றான். ஒருத்தன் சொல்றான் ஆன்மா பிரிஞ்சு போச்சுங்க. ஒருத்தன் சொல்றான் உயிர் போயிடுச்சுங்க. எல்லாம் ஒண்ணு, ஒரு விஷயம்தான்.
ஒன்று ஒருத்தர் காலமானார்னுவான்.
அவனுக்கு ஏத்த மாதிரி, அவன் சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி, அவன் சம்பிரதாயத்துக்கு ஏத்த மாதிரி வார்த்தைகள் வந்துனுக்குது. தண்ணின்ற ஒரு பொருளை எத்தனை விதமா சொல்றான், அந்த மாதிரி தான் இது எல்லாமே. கடவுள் தீமை செய்ய மாட்டாருன்னு அவனுக்கு தெரியும்.
ஆ
அதனால அவன் நம்புறதே இல்லை.
ஆ
பேய் வந்தா நம்மளை கொல்லுன்னு தெரியும், அதனால ஓடுறான் பயந்து.
பேயை நம்புற அளவுக்கு கடவுளை நம்புறது இல்லை.
நம்புறது இல்லை.
ம்
ஏன்னா கடவுள்ன்றது ஒரு இது இல்லையே, பேய்ன்றது ஊருக்கு ஆயிரங்குத.
ம்
கடவுள் அப்படி ஆயிரம் இல்லை, அதனால நீ கடவுள் வர்றாருன்னா போயா போயா எனக்கு தெரியும் அப்படின்னுவான்.
ம் ஆ
பேய் ஒருத்தர் அப்படியே நான் ஓடுறேங்கன்னு ஓடுவான்.
ஆ சரி. இந்த வி
ஏன்னா அது மேல அவ்வளோ நம்பிக்கையை உண்டாக்கிக்கணும். ஆனா பேயின்னு ஒண்ணு கிடையாது.
ம் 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 ஆ
பேயின்ற ஒரு பேர் ஏதுங்க? நீ யா வச்சுக்கின்றதுக்கு.
நீங்கள் விதின்னு சொன்னீங்க. ஓ
விதின்றது வேற, பேயின்றது வேற. விதின்றது வாழ்க்கையினுடைய ஆரம்பம், விதின்றது வாழ்க்கையினுடைய முடிவு.
இல்லை, அதுதான் அதான் விதியும் வாழ்க்கையும். மனித குலத்தில் ஒரு மனிதனது விதி ரெண்டு சேர்ந்தது.
ஆமா, மதி ரெண்டும் சேர்ந்துதான் வாழுது.
ஒரு மனிதன் எத்தனை தடவை மனிதனாக பிறப்பதற்குரிய வாய்ப்பு உண்டு?
இல்ல, இப்போ நம்ம மனிதனா பிறந்துட்டோம்.
ம்
சரி, நான் அடுத்த வாட்டி மனிதனா பிறப்பனா அப்படின்னா நிச்சயம் கிடையாது.
ம் அப்போ ஏழு முறை மனித பிறவி இருக்கு, அது இதெல்லாம்ன்ற சொல்கிறாங்க.
ஆமா, ஏழு பிறவி எல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது, எல்லாம் நிஜம், எல்லாம் நிஜம்.
அடுத்த அடுத்த ஜென்மம்ன்றாங்க, போன ஜென்மம்ன்றாங்க. அதை சொல்லுங்க, அதை கொஞ்சம் எனக்கு புரிய வைங்க. ஆ
இப்போ நம்மளுடைய உடல் அழிஞ்சு போச்சு,
ம்
ஆன்மா அழியல.
ம்
இப்போ ஆன்மா தனித்து இயங்கியது முடியாது. அப்போ அந்த ஆன்மாவுக்கு ஒரு உடல் தேவை. ஒரு தாயும் தகப்பனும் அங்கே புணரல் பண்ணுறோம். அந்த இடத்துல இந்த ஆன்மா போய் கிராஸ் ஆகி அதில் உட்காந்துக்குது, இடம் கட்சிது. அது அது பூமிக்கு வந்து அதனுடைய இயக்கத்தை செய்யுது. ஆனால் இதில் நன்மை தீமைன்னு ஒன்று இருக்குது. இப்போ ஒரு குழந்தை கூணா பிறக்குது, ஒரு குழந்தை குருடா பிறக்குது, ஒரு குழந்தை நொண்டியா பிறக்குது. இது கடவுள் படைப்பே கிடையாது, கடவுளுக்கு இதுக்கு தொடர்பே கிடையாது.
ம்
நான் என்ன நன்மைகள் செய்தனோ அதுக்கேற்ற மாதிரி நான் பெரிய கோடீஸ்வரர் வீட்டில் பிறந்துருவேன். போன பிறப்புல என்ன நன்மை செய்தனோ அப்போ இந்த பிறப்புல நான் பெரிய கோடீஸ்வரனுடைய கர்ப்பத்தில் பிறந்துருவேன். அப்போ இந்த பிறப்புல என் வாழ்க்கை சந்தோஷமாகவும் நான் என்னென்ன நினைக்கிறேனோ எல்லாம் அனுபவிக்க முடியும். ஆனா போன பிறப்புல நீங்க என்ன தீமை செய்தீங்கன்னா ஒரு பிச்சைக்காரன் வீட்டுல போய் பிறந்துருவீங்க. சாப்பாட்டு கூட வழி இல்லாத சாகுவீங்க, கால் இருக்காது, இழுத்துக்குன்னு திரிவீங்க. ஆனா உணரணும், ஏன் அவன் நல்லாகிறான், நான் ஏன் இப்படியான, இங்க என்ன கடவுள் பண்ணாரு, கடவுளுக்கு என்ன நான் பகையா, அவன்னா கடவுளுக்கு உறவா? இதை சிந்திச்சான்னா மனுஷனுக்கு புரியும். இதை சிந்திக்கிறதே கிடையாது. அவனை நல்லா இல்லாத உன்னை பார்த்து நான் போன பிரிவுல செய்த நன்மையினுடைய காரணமா சுபிட்சமா வாழ்ந்துன்னுக்கிறேன், அவனை போய் நான் கேலி பண்றது, அவனை போய் நான் கிண்டல் பண்றது. இப்படி பண்ணும்போது இன்னைக்கு உனக்கு அது சுகம் தரும், நாளைய வாழ்வு அவனை விட கொடூரமா ஆயிடும் உனக்கு. அதை சிந்திச்சு வாழணும். அவன் ஒரு உயிர், நீ ஒரு உயிர்ன்றதை நினைச்சிட்டீன்னா அவன் ஊனம் மறைஞ்சிடுங்க. ஆனா நீ ஒரு மனிதன், அவன் ஒரு மனிதன், அவன் ஊனமுற்றவன், நீ சொகுசுவா சுகவாசி நினைச்சிட்டீன்னா அங்க குழப்பம் உண்டாகிடும். மனிதனை மட்டும் பார், மனசு நல்ல மனசை மட்டும் பார்.
இறைவனை நம்பு, உலகத்துல நீ வாழற வரைக்கும். அதுக்காக தான் நீ பிறந்தது. ஏன்னா உலகத்துல எண்பத்தி நாலாயிரம் கோடி ஜீவராசிகள் இருக்குதுன்றான். எதுவுமே இறைவன்ற ஒரு பொருள் தெரியாது, உனக்கு மட்டும் தெரியும். நீ அதை நம்பு, அதான் உன் வாழ்க்கையினுடைய முடிவா இருக்கட்டும். அப்போ உன் வாழ்க்கை போக போக எந்த பொருள்ல இருந்து நீ உதயமாகி வந்தையோ அந்த பொருள்ல போய் இணையலாம். அது வரைக்கும் நீ இங்க பிறந்துக்குன்னு தான் இருக்கணும்.
ஆத்மனுக்கையா ஐயா ரொம்ப நாள் இந்த டவுட் இருக்கு, ஐயாட்டையும் கேட்டிருக்கேன்.
ஆத்மானம் சாமி. ஆ ஆ
சரி, ஐயாட்ட ஒரு சில விஷயம் தான் கேட்டேன், சில விஷயம் கேட்கல.
ம் ம்
சரி, அது உங்கள்கிட்ட கேட்குறியா? இப்போ ஒரு வீட்டில் வந்து ஒருத்தர் இறந்துடுறாங்க.
ம்
அப்பாவோ அம்மாவோ தம்பியோ தங்கச்சியோ யாரோ இறந்துடுறாங்க.
ம்
இறந்தவொடனே அவர் இறந்ததுக்கப்புறம் அங்கே நெல் ஒரு ஒரு காப்படியில் நெல் வச்சு அதில் சிறுக்கணின்ற குத்தி அதில் வெத்தலையை சொருகி அதுக்கப்புறம் அவர் தேங்காய் உடச்சி ஊதுபத்தி கொளுத்தி வாழைப்பழத்தை வச்சு குத்தி வச்சிடறாங்க.
ஆமாம். ம்
இதுக்கப்புறம் சரி இதெல்லாம் போய் மாலையெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டு நைட்டு பன்னெண்டு மணிக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கு இதுதான் எனக்கு ரொம்ப டவுட்டு.
ம் ம் ம்
நைட்டு பன்னெண்டு மணிக்கு நெருப்பு மூட்டை சொல்கிறாங்க.
ம்
நடு வீட்டுக்கு அது எதிர்த்தாப்புல வாசலில் நெருப்பு மூட்டை புகையாச்சும் போடணும், அனல் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
இது என்ன காரணம் விளக்கம்? இது என்ன பொருள்?
இது எதுக்காக அப்படின்னா, அதாவது என்னென்னா முன்னெல்லாம் எப்படின்னா இறந்த உடனே தூக்கிடுவாங்க இப்போ உடம்ப, அதனால் அது அவசியப்படாது.
ஆமாம்.
இப்போல்லாம் வந்து இன்றைக்கி இறந்துட்டாங்கன்னா மறுநாள் வரைக்கும் அதை வெயிட் பண்ணி காத்துருப்பாங்க, சொந்த பந்தம்லாம் வரணும் அப்படின்னு.
ம் ம் ம்
அப்போது சுடுகாட்டு வரவங்களுக்காக அதை பண்ணலை. இந்த நைட்டு பன்னெண்டு மணி எதுக்காக பண்ணுறாங்கன்னா, நாளைக்கு இந்த உடம்பை நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு.
ம் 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 ம்
இப்போ சுடுகாட்டுக்கு பொம்பளைங்க போக மாட்டாங்க, அவங்களுக்கு ஒரு அடையாளமாக இந்த உடம்பு என்ன ஆக போகுதுன்றதுக்காக அந்த வெக்கா போகிற கொஞ்சம் எடுத்துன்னு வந்துட்டு அந்த நடுராத்திரியில் பன்னெண்டு மணிக்கு என்ன பண்ணுவாங்கன்னா கொளுத்தி சாம்பலாக்குவாங்க.
ம் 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 ம்
எதுக்காகனா நாளைக்கு இந்த உடம்பு இந்த நிலைக்கு போக போகுதுன்னு அங்கே அழுதுன்னு இருக்கிறவங்கள தேத்துறதுக்காக.
ம் ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது பேய் பிசாசு வருது, அது வந்து ஏதாவது ப பண்ணும், அது பயமுத்துறதுக்கு தான் வச்சுருக்கோம் அப்படின்னு.
அதை தான் அதை தான் அதுதான். இது பெரியவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, எதையுமே நேரடியாக சொன்னால் ஏற்றுக்கவே மாட்டான் நம்ம ஜனங்க.
ம் ம்
அதனால என்ன பண்ணுவான், அதை ஒரு பயமுறுத்தி வேப்ப மரத்தில் பேய் இருக்குது அப்படின்னா போக மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை பயமுறுத்தி பயமுறுத்தியும் செய்ய வைப்பாங்க.
ம் போக மாட்டோம். ம் ம்
நேரடியாகவே சில விஷயங்களை சொல்லவே மாட்டாங்க.
ம் ம்
அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் இது. இரு அதை தான் சொல்கிறேன், நம்ம வந்து சக்கையை விட்டுருவோம், சக்கையை பிடிச்சிப்பாங்க, சாரெல்லாம் கீழே போய் நிற்கும்.
ம் இல்லை வரும்
அந்த மாதிரி இந்த அடையாளம் எதுக்காக அதை கொளுத்துறாங்க அப்படின்னா, நாளைக்கு இந்த உடம்பு எப்படி ஆக போகுதுன்றத அங்கே வந்து பார்க்க முடியாதவங்களுக்கு இங்கேருந்தே அதை காட்டுறாங்க.
காட்டுறாங்க.
அந்த உடம்பு எரிச்சு காட்ட முடியாது, இங்கே எரிச்சு காட்ட முடியுமா?
ம்
அதுக்கு ஒரு ஐதீகமாக இந்த இந்த ஒரு இது மாதிரி வச்சு பண்ணுவாங்க.
அப்போ இந்த பண்ணும்போது இந்த ஆன்மா பார்க்குமாயா?
கண்டிப்பாக அது நாங்கள் சுற்றுது இல்லையா, அதுக்கு காரியம் நடக்கிற வரைக்கும் தனக்கு என்ன நடக்குதுன்றதை பார்த்துனே தான் இருக்கும், பார்த்துனே தான் இருக்கும்.
ஆ சுற்றுது பார்க்கும். ம்
அது நல்லபடியாக அந்த உடம்பு விட்டு போயிருந்தால் அது வேதனை இல்லாமல் பார்த்துன்னு இருக்கும்.
ம் ம் கிடைக்காது.
ஆனால் எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்காது கிடைக்காது. கடைசி நாள் வரைக்கும் சிலர் வந்து போராட்டம் இப்போ வயசாகி போச்சு, திடீர்னு ஒரு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டாங்கன்னா அது விஷயம் வேறு.
ம்.
அந்த உடம்பு வந்து எந்த பெரிய வேதனையும் அனுபவிக்காமே போகுது.
ம்.
ஆனால் நல்லா ஓச்சிருந்துருப்பாங்க, நல்லா தான் வாழ்ந்துருப்பாங்க, யாருக்கும் கெட்டது கூட செஞ்சுருக்க மாட்டாங்க. ஆனால் ஏதோ ஒரு அவங்களோட கர்மா என்ன பண்ணோன்னா சில டைம் கை கால் விழுந்துடும், நடக்க முடியாமல் ஆகிடும், பேச்சு வராமல் ஆகிடும், படுத்து படுக்க விட்டு ஏந்துக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்துடும், கஞ்சி கூட கொடுக்க முடியாத அளவுக்கு அவங்களோட நிலைமை போயிடும்.
ம். ம். ம்.
அப்போ என்ன பண்ணுவாங்க அந்த நேரத்தில் என்ன பண்ணால் அவங்களுக்கு மரணமும் வராது,
ம். ம்.
மரணமும் வராது. ஆனாலும் இவங்களோட இவங்க மனசு மட்டும் என்ன பண்ணுன்னா துடிச்சிக்கிட்டே இருக்கும்.
ம்.
இவங்க உடல் அளவில் இவங்க வந்து செயலேந்து விழுந்துருவாங்க.
ம்.
ஆனால் அவங்க அந்த நேரத்தில் யோசனை வந்துகிட்டே இருக்கும், நான் வந்து யாருக்குமே அந்த கெடுதலும் பண்ணலையே, எனக்கு ஏன் இப்படி நடந்தது அப்படின்னு அந்த மன போராட்டம் அங்கே இருந்துங்கன்னே இருக்க இருக்கிறனாவனா இந்த படுக்கையோட நாள் அதிகரிச்சுக்கினே போகும்.
ம். ம். ஓ ஓ.
ஏன் சிலர் மாத கணக்கில் போயினே இருக்கிறாங்க, ஒரு வருஷம் கூட சிலர் படுத்து படுக்கையாக இருப்பாங்க, உடம்பெல்லாம் புண்ணா போயிருக்கும்.
ஆமாம்.
ஏன் அப்படின்னா அவங்களால அவங்களுக்கு நடந்த நிகழ்ச்சியை ஏற்றுக்க மனசே வரல.
வரல.
அப்போ இவ்வளோ காலம் வாழ்ந்தவங்களுக்கு சில உண்மைகள் புரியாமலே அவங்கள ஓடிட்டாங்க. எதுக்காக ஓடிருப்பாங்க? தான் பிறந்தது உண்மையை தெரிஞ்சதுக்காக பிறக்கல, என் குடும்பத்துக்காக பிறந்திருக்கேன், முடிஞ்ச வரைக்கும் சம்பாதிக்கணும், முடிஞ்ச வரைக்கும் சேர்த்து வைக்கணும், என் பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், அவனை ஒரு நல்ல ஆளாக்கணும், என் பொண்டாட்டிக்கு இதெல்லாம் பண்ணணும், நாளைக்கு எனக்கு வயசாச்சுன்னா இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சில விஷயங்களே இந்த வெளி உலகத்தை பற்றியே சிந்திச்சவங்க ஒரு நாள் கூட தனக்கு இப்படி ஒரு நாள் வந்துட்டா அங்கே வந்து யார் காப்பாற்றுவா? இது வரைக்கும் தான் படிக்க வச்ச என் புள்ள வருவானா, இது வரைக்கும் கட்டி காப்பாற்ற என் பொண்டாட்டி வருவாளா, இல்லை இது வரைக்கும் நான் சேர்த்து வச்ச சொத்து தான் வருமா? அப்போ அந்த நிலைமை எனக்கு வந்தால் அந்த நிலைமையில என்னை யார் வந்து காப்பாற்றுவான்னு அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு மணி நேரம் கூட அதுக்காக ஒதுக்கலை.
ம். ம்.
அதோட விளைவு என்னாவது, அவங்க நல்ல வாழ்க்கை கூட வாழ்ந்துருக்கலாம், நாலு பேருக்கு உதவி கூட செஞ்சுருக்கலாம். ஆனால் கர்ம வினையால் இப்படி ஒரு நிலை வந்துட்டதுக்கப்புறம் அதை ஜீர்ணிக்க முடியாது அவங்களால.
ம்.
அப்போ என்ன பண்ணுவாங்க, ஒரு போராட்டம் நடந்துக்கினே இருக்குவாங்க.
ம்.
எனக்கு இந்த மாதிரி நடந்துடக்கூடாது, நான் யாருக்குமே கெடுதல் பண்ணலையே அப்படின்னு போராட்டம் நடக்க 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 அந்த நாளானது நீடிச்சுக்கின்னு போயினே இருக்கும். அப்போ அவங்க என்ன பண்ணணும் அந்த மாதிரி இருக்கிறவங்க அப்படின்னா முதல்ல அவங்கள ஆசுவாசப்படுத்தணும்.
ம்.
இது நடந்துடுச்சு, இதை தவிர்க்கவே முடியாது,
ம்.
எது நடக்கணும்னு இருக்குதோ அதை தவிர இந்த இந்த உலகத்துலேருந்து எனக்கு எதுவுமே கொடுக்க முடியாது. நான் விதைச்சது ஒன்று தான் எனக்கு நான் சாப்பிடவே முடியும். இங்கே நான் அனுபவிக்கிறது எல்லாமே ஏன் இப்போ ஒரு நே அதான் சொல்லுவாங்க, ஐயா சொல்லுவார், நபிகள் நாயகம் சொல்லியிருக்காரு, நாம் சாப்பிடக்கூடிய அரிசியில் நம்ம பேர் இருந்தால் மட்டும்தான் அது நம்ம வயிற்றுக்கு உணவாக போகும், மற்றதெல்லாம் கீழே இறங்கி போகுமே தவிர நம்ம வயிற்றுக்கு உணவாக போகிறது நம்ம பேர் எழுதியிருந்த அந்த அரிசியால் மட்டும்தான் போகும். அப்போது நாம் சாப்பிடக்கூடிய உணவே நம்ம பேர் எழுதியிருந்தால் தான் நாம் அனுபவிக்க முடியும்னா, நாம் அனுபவிக்கக்கூடிய கர்மாவும் அப்படிப்பட்டது தான். இதெல்லாம் நீ அனுபவிக்கணும்னு இருந்தால் மட்டும்தான் நீ அனுபவிப்ப. யார் சூனியம் வச்சாலும் நீ எதையுமே உனக்கு ஆகாது.
ம்.
உனக்கு நேரம் சரியில்லைன்னும் போது தான் அடுத்தவன் சூனியம் வச்சா கூட அது நடக்கும். ஏன் அது நடக்கக்கூடிய காலத்துல தான் அது பலிக்கும்.
உனக்கு நல்ல நேரம் இருந்ததுன்னா யாரோட சூன்யமும் உன்னால் யாருக்குமே வைக்கவே முடியாது. இது முதல்ல இந்த உண்மைகள்லாம் புரிஞ்சுக்கணும். சிலர்லாம் எது எதுக்கு எடுத்தாலும் பயப்படுறாங்க. ஒரு தடிக்கு வந்தால் கூட பக்கத்தில் வரும் கண்ணு சரியில்லை அப்படின்வாங்க. மற்றவன் எதனா செஞ்சுட்டானோ, ஒரு தொழிலில் நஷ்டம் ஆனால் கூட வேற எதனா பண்ணியிருப்பாங்களோ அப்படி இப்படிலாம் ஓடுறாங்க. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. நமக்கு நேரம் சரியில்லைன்னா தான் இதெல்லாம் நடக்கும். அப்போது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தபோது அதை ஏற்றுக்கக்கூடிய பக்குவம் வந்தால் அவங்க அப்படியே அமைதியாகி சில நாட்கள்லேயே அதை நான் அவங்களோட மரணம் முடிஞ்சிடும், போராட்டம் இருக்காது. இதுக்கு என்னன்னா இப்போ நம்மளோட பாடம் வாங்கியிருக்காங்க, நம்மக்கிட்டே நம்மக்கிட்டே பாடம் வாங்கியிருக்காங்க.
ம்
அவங்களோட அம்மா அவங்களோட அப்பா உடம்பு சரியில்லாமல் நல்லா இருந்தவர் திடீர்னு உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு, கை கால் வந்துச்சு, படுத்து படுக்கை ஆகிட்டாரு.
ம்
அவங்க நம்மகிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாங்க, இந்த மாதிரி இருக்காருங்க என்ன பண்ணலாம், பையனுக்கு ஒரு கல்யாணம் வச்சிருக்கா, ரெண்டு நாள் தான் இருக்குது, ரொம்ப சீரியஸாக இருக்குது. அப்புறம் என்ன பண்ணிக்கிறாங்க, அந்த டைமில் என்ன பண்ணிக்கிறாங்க, இவர் டாக்டர்லாம் சொல்லிட்டாங்க இன்றைக்கி ஒரு நாள் தான்மா இருக்குது, கல்யாணம் ரெண்டு நாள் இருக்குது.
ஒரு நாள் கல்யாணம் நின்றோம்.
அப்போ இவர் இறந்துட்டாருன்னா கல்யாணம் நின்றுடும். அப்போ அவங்களுக்கு ரொம்ப கவலையாக போயிடுச்சு. அப்போ என்கிட்ட ஃபோன் பண்ணாங்க, ஒன்றும் பண்ணாதீங்கம்மா, ஐயா கிட்ட வேண்டிங்க, ஐயா கிட்ட வேண்டிங்கன்னு நீங்கள் ஐயாவோட திருநீர் அவர் நெத்தியில் பூசிருங்க அப்படின்னு அந்த நிலைமையெல்லாம் சொன்னாங்க. அவர் வந்து படுத்து படுக்காகிறார் அப்படி இப்படின்னு. சரி இதை பண்ணுங்கம்மா. நான் அப்புறம் இதை பண்ண உடனே என்ன ஆயிடுச்சு, அவர் அப்போ தான் கொஞ்சம் நிதானத்துக்கு வந்திருக்காரு. ஆனால் இப்போ ஏந்துக்கல அந்த போராட்டம், அந்த நாளைக்கே போகிற மாதிரி இருந்தவர் கொஞ்சம் நிதானத்துக்கு வந்திருக்காரு.
ம் ம்
கஞ்சி கொடுத்தாலும் கஞ்சி இறங்குற அளவுக்கு வந்துச்சு.
வந்துருச்சு.
ஐயாவோட திருநீரை பூச உடனே நம்ம சமாதியிலேருந்து கொடுத்தாங்க இல்லையா, அந்த திருநீரை வச்சு தான் அவங்க பயன்படுத்திக்கிறாங்க ரொட்டேஷனாக.
திருநீறு ஆமாம் ஆமாம். ம்
நம்ம ஆசிரமம் தான் திருநூறு கொண்டு போவாங்க, வெளியே இருந்து அவங்க திருநூறு வாங்குறது இல்லை.
ம்
அப்போ அதை பூசினதுக்கப்புறம் இவங்க கஞ்சி கொடுத்தா கூட அவர் குடிக்கிற நிலைமைக்கு வந்துட்டார்.
ம்
அப்புறம் கல்யாணமும் முடிஞ்சு போச்சு, ரெண்டு நாள் போச்சு, கல்யாணம் முடிஞ்சு போச்சு. ஆனால் திரும்ப அந்த கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் திரும்ப ரிவர்ஸில் போகிறாரு, மறுபடியும் பழைய நிலைமைக்கு போகிறாரு.
ஓ, மறுபடியும் பழைய நிலைமைக்கு போகிறாங்க.
அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா இருந்தவர் திரும்ப பழைய நிலைமைக்கு போகிறாரு. அப்போ அவங்க ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இருக்க சமயம் இவர் என்னால் பார்க்கவே முடியல, ஒரு நல்ல மனுஷன், வார வரைக்கும் நல்லபடியாக இருந்தார், எல்லாருக்கும் அவரால் முடிஞ்சது எல்லாத்தையும் பண்ணார், இவர் எப்படி இருக்காரு, என்ன பண்ணலாம்?
இல்லைங்கய்யா, இப்போ இதில் ஒரு டவுட் வருதுங்க.
ம்
அதாவது வாழ்கிற வரையும் நல்லா பண்ணியிருந்தாரு, நல்லா ப சந்தோஷமாக இருந்தார், எல்லாத்தையும் அவங்க குடும்பத்தை காப்பாற்றிருந்தாரு.
ம்
இப்போ ஒரு ஒரு இந்த நிலைமையில கை கால் விழுந்து, அதான் அவருன்னு குறிப்பிட்டு சொல்லையா, பொதுவாக சொல்கிறையா, கை கால் விழுந்துட்டு பண்ணுறாரு.
ம் பொதுவா பொதுவா ம் ம்
இவர் ஆல்ரெடி முன்ஜென்ம பாவம் இருந்திருக்கும், அதை கர்மவினை அழிக்காமல் இருந்திருப்பார்.
ம் ஆமாம்
அப்போ அதனால் அவருக்கு இந்த தண்டனை வந்திருக்கா? ஆ
ஆமாம் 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 அதுதான் அதுதான் அதுதான். இறைவன் வந்து தன்னை நெருங்கினானா வினைகளை வேகப்படுத்துவான் வேகப்படுத்துவான். இந்த பிரிவிலேயே நான் அழிக்கலை அப்படின்னா இந்த பிரிவிலேயே நீ அழிச்சிடுற, அடுத்த பிரிவு உனக்கு சுத்தமாக வரும் அப்படின்றதுக்காக தண்டனை கிடையாது, அது தீருது.
கர்மவினை தீருது. ஆ
அப்போ இதை நான் இந்த வேதனையை நான் அனுபவிக்கும் போது அது தீர்ந்துடும். ஆனால் அந்த நிலையில இருக்கிறவனுக்கு அதை உணர முடியாது.
உணர
அவங்க என்ன பண்ணுவாங்க, ஐயோ எனக்கு இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு அங்கே போராட்டம் நடக்க நடக்க அந்த ஆயில் கூடிக்கினே போ.
கூடிக்கிட்டே போகும்,
ஆனால் அதை ஏற்றுக்கினாங்கன்னு வச்சுக்க, இது இறைவன் கொடுத்ததை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு ஏற்றுக்கினாங்கன்னா சீக்கிரமாகவே எல்லாம் இறங்கி அடங்கிடும்.
டக்குன்னு போயிடும்.
புரியுதுங்களா?
ம்
இதுக்கு உதாரணமாகவே ஒன்று இருக்குது. திருவாசகத்தையே தன் வாழ்நாள் ஃபுல்லாக ஒருத்தர் சொல்லியிருந்தார்.
ம்
ஆசா ஞான சம்பந்தம் நினைக்கிறேன் அவர் பேர், அவர் ரொம்ப பெரியவர் அவர். அதாவது வாழ்நாள் ஃபுல்லாக திருவாசகத்தை பற்றியும் திருமந்திரத்தை பற்றியுமே பேசியிருந்தவர். அவர் திடீர்னு கை கால் வந்துச்சு.
ம்
அவர் நினைவு தெரிஞ்சனாலும் இதை தான் பண்ணிட்டு இருக்காரு.
இதுதான் பண்ணியிருக்காரு.
திடீர்னு கை கால் விழுந்து போச்சு, படுத்த படுக்கையாச்சு, பேசவும் முடியல அவரால். அப்போ அவரோட மகன் என்ன பண்ணாரு, எல்லா இடத்துக்கும் கூட்டும் போறாரு. ஆனாலும் அவரை வந்து சரி பண்ண முடியல. அவர் எவ்வளோ வேதனையாக இருக்கும்.
ம்
இவர் வந்து சர்வ சாதாரண மனுஷன் மாதிரி இருந்துட்டாருன்னா கவலைப்பட மாட்டாங்க.
ம்
ஆனால் தன்னை வாழ்நாளை பற்றி சிவனை பற்றியே பேசின்னு இருந்த ஒருத்தருக்கு இப்படி ஒரு நிலை வந்துடுச்சே அப்படின்னு என்ன பண்ண, அந்த வேதனையில் என்ன பண்ணுறாரு, எல்லா ஹாஸ்பிட்டலும் கொண்டு போகிறாரு. அந்த மாதிரி அந்த நாளில் அந்த நாளில் ஜிஹெச்சில் ஒரு டாக்டர் இருக்கார்.
ம்
அவர் இந்த டாக்டர் எப்படின்னா ஒரு மந்திரவாதி மாதிரி. அவர் லைனில் வந்து ஓபி போடுவாங்க இல்லையா, அப்போ ஓபி போடுறவங்க அந்த லைனில் நிற்கும் போதே இவர் வருவார்.
ம் ம்
இந்த டாக்டர் வந்துட்டு, நீ ஏன் நிற்கிற, ரெண்டு நாளில் சரியாயிடும் தானா போ, நீ எதுக்கு மருந்து மாத்திரை வாங்கி போன்றாரு.
ம் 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 ஆளை பார்த்தோம்.
ஆளை பார்த்த உடனே ஆளை பார்த்த உடனே சொல்கிறாரு, நீ வந்து ஒரு வாரம் தான் அதுக்கு டைமு, நீ இங்கே அட்மிட் பண்ண விட நீ வேஸ்ட்டு, நீ வீட்டுக்கு கூட்டும் போய்ட்டு அவர் போயிடுவார் அவர் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு.
ம் ம்
சிலரை மட்டும்தான் அட்மிட்டே பண்ணுவார். சரி ரெண்டு நாள் இருந்துட்டு சரியாக போயிடும் போ அப்படின்னுவார். அந்த மாதிரி இவரை கூட்டும் போய் காட்டுறாங்க அவர்கிட்ட. அவர் சொல்கிறாரு, இன்னும் ஒரு மாதம் அப்படி தான் இருப்பார், நீ அட்மிட்லாம் பண்ணாத, ஒரு மாதத்துக்கு அப்புறம் அவர் வந்து அடங்கிடுவார் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு.
ம் சொல்லி அனுப்புறாரு.
அப்போ இவருக்கு வேதனை ஒரு பக்கம், இவர் படுத்து படுக்கல இருக்கிறாரு.
ம்
அப்போ அவர் பையன் என்ன நினைக்கிறாருன்னா, வாழ்நாள் ஃபுல்லாக பேசினவர் கடைசி நேரத்தில் பேச முடியாமல் சாவ போகிறாரு அப்படின்ற வேதனை.
ம்
அப்போ கடைசி இருபத்தொம்போது நாள் முடிஞ்சு முப்பதாவது நாள் இவர் படுத்த படுக்கையில் இருந்தவர்.
ம்
முப்பதாவது நாள் அவர் பையன் வேதனையிலே இருக்கிறார். ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, திடீர்னு பூஜை அறையில் ஒரு சவுண்டு கேட்குது, திருவாசகம் பாடுற சவுண்டு.
ம் ம்
யார் பாடுறதுன்னு ஓடி போய் பார்த்தா இவங்க அப்பா பாடிட்டு இருக்காரு.
பாடியிருக்காரு.
முப்பதாவது நாள் இவர் எழுந்து உக்காந்து இவரே குளிச்சுட்டு இவர் வாழ்நாள்லாம் எதை பண்ணாரோ அந்த திருவாசகத்தை அங்கே படிச்சுட்டு அந்த நிலையிலே இறந்துட்டார்.
அதாங்கய்யா, இப்போ இந்த இது இந்த விஷயம் சொன்ன மாதிரி சொல்கிறியா, இப்போ நிறையா பேருங்க படுத்த படுக்கையும் சரி, ஏதாவது ஒரு காலகட்டத்தில் மரணம் பக்கத்தில் நெருங்கும் போது அவங்க பேசாமல் இருந்தவங்களும் சரி, வாய் பேசாமல் இருந்தாலும் எவ்வளோ சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, ஆனால் அந்த சாவு நெருங்கும் போது திடீர்னு பேச ஆரம்பிச்சிடுறாங்க.
ம் ம் ம்
இது எதுக்கு அது உணர்த்துதுங்கய்யா?
முடிய போகுதுன்றது உணர்த்து தான் சாமி.
அது அவங்க பேசாமல் இறந்துருக்கலாம்ல.
அதாவது என்னென்னா, அந்த மாதிரி டைமில் நமக்கு என்ன ஆகும்னா, கடைசியாக அணையிற விளக்கு பிரகாசமாக எரியுன்ற மாதிரி அப்படியே நல்லா தெளிவாயிடுவாங்க.
பிரகாசமாக இருக்கு. ம்
அப்பா நல்லா தெளிவாயிட்டாங்க, நமக்கு ஒரு சந்தோஷப்படுத்திட்டு டக்குன்னு முடிச்சிடுவாங்க கதையை.
ம் ம்
அப்போ அந்த நிலை வரும்போது அது வரைக்கும் இல்லாத அந்த சக்தி அவங்களுக்கு முடியும் போது வந்து நிற்கும்.
ம்
அப்போ நல்லா தெளிவாக பேசுவாங்க எல்லாரையும். அது வரைக்கும் கண்ணை மூடிந்தவங்க எல்லாரும் வீச்சு அடையாளம் படுத்துவாங்க. ஆ நீ வந்துக்கிறியாப்பா, நீ வந்து நல்லா இருக்கிறியா, அதனால எனக்கு ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு தைரியமாக எல்லாம் சொல்லிட்டு அப்படியே போயிடும்.
அதாங்கய்யா, இப்போ கடைசியில் இந்த ஐயா, அதாவது இப்போ கடைசியில் சிவபெருமான் நம்மளை படைச்சிருக்காரு, கடைசியில் ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரா நமக்கு, நீ எதை நினைக்க போறேன்னு சொல்லி வாய்ப்பு கொடுக்குறாரா?
ம் ஆ அதுதான் வாய்ப்பு கொடுக்குறாரு.
ஆ ஆ ஆ
ஆனால் அதை பண்ணுவாங்களான்னா பண்ண முடியாது. ஏன்னா தான் வாழ்நாள் ஃபுல்லாக அதை பண்ணியிருந்தாங்கன்னா அந்த கடைசி நாள் அதை அவங்க பயன்படுத்திப்பாங்க.
ம் பயன்படுத்திப்பாங்க.
தான் வாழ்நாள் ஃபுல்லாக தான் சிவபெருமானை பார்க்குறதும் இல்லை, படிக்கிறதும் இல்லை, எதையுமே கேட்கறது இல்லையா.
ம்
அப்போ அந்த நேரத்துலேயும் அந்த யோசனையே வராது.
ம் ம்.
சரிங்களா? இப்போ எவ்வளோ பேருக்கு அடிபட்டவொடனே முருகான்னு சொல்கிறாங்க, அடிபட்டவொடனே சிவபெருமானே சிவபா சிவா சிவா அப்படின்னு யார் கட்டுறாங்க?
இல்லை, கத்துறதில்ல
வாழ்நாள் ஃபுல்லாக சொல்லியிருந்தவன் தான் ஒரு கல் இடிச்சா கூட சிவசிவான்னுவாங்க, அப்பா முருகான்னுவாங்க.
பேசுவாங்க. ஆமாம்
இல்லைன்னா மற்றவங்களாம் என்ன சொல்லுவாங்க, ஐயோ அம்மாந்தான்னுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
புரியுதா? அப்போது வாழ்நாள் ஃபுல்லாக அந்த மந்திரத்தை அவங்க பேசி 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 சிவபெருமான் நினைவிலே இருந்தவங்களால தான் அந்த கடைசி வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திப்பாங்க.
ம்.
இல்லைன்னா அவங்க வேதனையிலே தான் சாகணும்.
இப்போ கடைசி வாய்ப்பில் நம்ம என்னையா பண்ணணும்?
எவன் படைச்சானோ அவனை பற்றி நினைவிலேயே இருக்கணும்.
நினைவில் இருக்கணும்.
ஆமாம், ஏன்னா சிவபெருமான் தான் படைச்சான்னு நினச்சிட்டேன்னா அந்த சிவபெருமான் ஞாபகத்திலே போயிடணும் போயிடணும்.
ம் ம்
புரியுதுங்களா? அந்த அந்த நோக்கம் வரணும்னா அவங்க வாழ்நாள் ஃபுல்லாக அதை பண்ணியிருக்கணும். அது ஒரு பயிற்சியாக பண்ணால் தான் அந்த நினைவே வரும். இல்லைன்னா தன்னோட மரணத்துக்கு நியாயத்தை தேடின்னு உட்காந்துப்பாங்க.
ம் ம் ம்.
புரியுதா? இப்போ நியாயம் பார்த்தது ஈஸி. ஒரு கொலைகாரன் கூட ஏன் கொன்னான்னு கேட்டால் அவன் ஒரு நியாயம் பத்துவான்.
நியாயப்படுத்துவோம்.
ஏன் நான் அவன் சும்மா இல்லைங்க, அவன் அப்படி பண்ணான் அதனால தான் நான் குத்திட்டான்ற மாதிரி தான் கடைசி காலகட்டத்தில் கூட அதை அதே நியாயப்படுத்துவான்.
கூத்துனேன். ம் ம்.
ஏன்னா அவனுக்கு அவன் செஞ்ச நல்லது தான் தெரியுமே தவிர அவன் செஞ்ச கெட்டது எதுவுமே தெரியாது. ஆனால் எல்லாத்தையும் இறைவன் ஒருத்தன் பார்த்துனுக்கிறான்றது அவனுக்கு தெரியல. அதனால வந்த கோளாறு தான் சொன்னேன்.
இப்போ இது இதே இது என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ சுடுகா இப்போ இறந்தவங்களாம் இந்த நெருப்புலாம் வச்சு காலையில் சுடுகாடு கொண்டு போயிடறாங்கய்யா.
ஆமாம் ஆமாம்
சுடுகாடு கொண்டு போயிட்டு இந்த கொல்லி குடம்னு ஒன்று உடைக்கிறாங்க. இந்த கொல்லி குடத்துக்கு என்ன அர்த்தம், பொருள் இருக்காயா?
ஆமாம். சரி சரி சரி. இந்த ப- இதை கொல்லிக்கூடம் அது என்னென்னா மூணு ஓட்டை போடுவாங்க.
ஆ ஆமாம், மூணு ஓட்டை
மூணு ஓட்டை ஏன் அப்படின்னா,
மூணு ஓட்டை போட்டு லாஸ்ட் டம்முன்னு உடைச்சிடுறாங்க.
ஆமாம், இது எங்கே நடத்துவாங்கன்னா சுடுகாட்டில் தான் இதை பண்ணுவாங்க.
ஆமாம்.
சுடுகாட்டில் எடுத்துன்னு போய் கடைசி எரிக்கிறதுக்கு முன்னாடி அந்த வம்சத்தில் இருக்கிற அவங்க தலைமுறை அந்த ப ப புள்ளையோ யாரோ ஒருத்தர் வந்து அந்த கொல்லிக்கூடத்தை வச்சு மூணு ஓட்டை போட்டு சுற்றி வந்து உடைப்பாங்க.
ம் ம் ம்
இது எதுக்காக அப்படின்னா அந்த பானையை மாதிரி தான் அந்த உடம்பு. இந்த உடம்பும் அதுவும் வேற வேற இல்லை.
ம் ம் ம்
சரிங்களா? வேங்கடநாதனை வேதாந்த கூத்தனை அப்படின்னு தான் சிவபெருமானை சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
வேங்கடநாதன், வேங்கடம் அப்படின்னா கடம்னா பானை, பானை.
பானை.
அதுனா வேங்கடம் அப்படின்னா வெந்த பானை.
ஆ ஆ ஆ. ஓ சரி சரி சரி. ம் ம்.
சரிங்களா? இருவர் மண் சேர்க்க ஒருவர் பண்ண ஈரைந்து மாதமாய் வைத்த சூளை அருமையா இருப்பினும் அரை காசுக்கு ஆகாது என்று ஆடு பாம்பேன்னு சொல்றாரு.
ஆ சூளை.
ரெண்டு பேர் சேர்ந்து மண்ணை வச்சு சூளை வச்சுக்கிறாங்களா, அம்மா வயிற்றுல சூளை வச்சு இந்த கருவை உருவாக்குறாங்க பானை.
ம் பானை.
அப்போ அங்கே இருக்கிற பானையும் இங்கே செத்து போன பானையும் ஒரே மண்ணு தான்.
மூணு தான்.
அப்போ அதை தான் மா பண்ணுறாங்க. அதை அதை போட்டு உடைக்க முடியாதனால அதுக்கு அடையாளமாக ஒரு பானையை வச்சு இவன் என்ன பண்ணியிருக்க முடியும்?
ம் ம்
ஒரு மனுஷன் ஒரு செயலை எப்படி செய்ய முடியும்? ஒன்று உடம்பால செயல் செய்ய முடியும், அடுத்து மனசால செய்ய முடியும், அடுத்து தன்னோட வாக்குனால செய்ய முடியும்.
ம் ம் செய்ய முடியும்.
இந்த பாவமாக இருந்தாலும் புண்ணியமாக இருந்தாலும் இந்த மூணு விதத்துல தான் ஒரு மனுஷனால செயல் புரிய முடியும். அப்போ இந்த மூணுத்தின் மூலியமாக தான் பாவமும் வரும், மூணுத்தின் மூலியமாக தான் புண்ணியமும் வரும்.
ம்.
புரியுதுங்களா? அப்போ இவன் வாழ்நாள் ஃபுல்லாக எப்படி வேணா வாழ்ந்து பாவத்தெல்லாம் பண்ணியிருக்கலாம்.
ம்.
எதை எதை வச்சு? உடலையும் மனசையும் அந்த வாக்கு வார்த்தையும் வச்சு பாவத்தை பண்ணியிருந்தால் கூட இறைவா இவனை மன்னிச்சு நீ ஏற்றுக்க அப்படின்றதுக்கு அடையாளமாக தான் அங்கே மூணு ஓட்டை போடுறாங்க.
மனசு வார்த்தை வச்சு வார்த்தை வச்சு. ம்.
அந்த மூணு ஓட்டைக்குள்ளே போட்ட உடனே தண்ணியெல்லாம் வெளியே போகிற மாதிரி இந்த மொ இந்த இந்த வேண்டுதலை வைக்கும்போது இங்கே சுற்றிக்கிறவங்களாம் வேண்டுதல் வைக்கணும்.
வைக்கிறேன். ஆனால் யாரும் வைக்க மாட்டாங்க.
யாரும் வைக்க மாட்டாங்க. ஏன்னா அர்த்தம் தெரியாத.
தெரியாது
அந்த மூணு ஓட்டை ஏன் போடுறான்னு தெரியாது தெரியாது.
தெரியாது.
அப்போ ஒரு மனுஷன் பாவம் பண்ணக்கூடியது எது எது? உடம்பாலையும் பாவம் பண்ணுவான், மனசால பாவம் பண்ணுவான், அவன் வார்த்தைகளால் பாவம் பண்ணுவான். இந்த மூணு குற்றத்தை நீக்கி இறைவா இவனை ஏற்றுக்க, இது வரைக்கும் செஞ்சிருந்த அந்த உடம்பை விட்டுட்டான், இப்போ வந்து சேர்ந்துக்கிறோம் புண்ணியமானவன், அவன் சுத்தமான பொருள், அதை நீ சேர்த்து அடுத்த பிறவியை சுத்த பிறவியாக கொடுப்பான்னு நம்ம வேண்டிக்கணும்.
அப்போ அந்த மூணு ஓட்டுக்கு என்னையா பொருள்? ஃபஸ்ட்டு ஓட்டை, ரெண்டாவது ம்
அது அதுதான் சாமி, உடலாலையும் மனசாலையும் வாக்காலையும் பாவம் செஞ்சுட்டான். அந்த மூணு பொருளால் செஞ்சதுனால மூணு ஓட்டை போடுறான்.
ம் ம்
சரிங்களா? வேற எதிலையும் செய்ய முடியாது.
செய்ய முடியாது.
புண்ணியமோ பாவமோ இந்த மூணு பொருளை வச்சு தான் செய்ய முடியும். அப்போ அந்த மூணு பொருளுக்கு அடையாளமாக தான் மூணு ஓட்டையை போடுறாங்க. அப்போ இதை பார்த்துட்டு நாம என்ன பண்ணணும்? எதுக்காக அதை பண்ணணும்னா வாழக்கூடியவன் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும்.
புரிஞ்சுக்கணும்.
இது இந்த மூணு பொருளை வச்சு நாம பாவத்தை பண்ணாமல் இருந்தால் நமக்கு ஒரு நிலை வராது.
ம்.
இந்த மாதிரி ஊருக்கு வெளியே பானை உடைக்கிற நிலைமை வராது, ஊருக்குள்ளேயே கோயில் கட்டுற நிலைமை நமக்கு வரும்.
வரும்.
அதை சீர்படுத்திக்கணும் அப்படின்றதுக்கு அடே ஊருக்காக தான் அதெல்லாம் பண்ணுறாங்க. செத்தவனுக்காக பண்ணான்னா பண்ணனா என்ன, எவ்வளோ அனாதை பண்ணும் போது பானையை உடைக்கிறாங்க, ஒன்றும் கிடையாது, பிரயோஜனம் கிடையாது.
இல்லையே, இல்லை.
அப்போது வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க ஒரு மனுஷனுக்காகத்தான் இந்த சாங்கியங்களெல்லாம் பண்ணி நம்ம காட்டுறாங்க. இவன் போயிட்டான், நீங்களாவது உஷாராக இருந்துங்கப்பான்னு பெரியவங்க நமக்கு செஞ்சு காட்டுறாங்க. ஆனால் போகக்கூடிய நாம் என்ன பண்ணுறோம், அவன் வாயில் பாலை ஊற்றிட்டு நாம் வந்துடுறோம். அப்போ நம்ம வாயில நாளைக்கு பாலை ஊற்றுவாங்க. இந்த தவறுகள் பண்ணக்கூடாது.
ஆமாம்.